ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பர்த்டேக்கு gift வாங்க வந்த அழகீஸ். எங்கன்னா எங்கள் ஊரில் வந்து புதுசாக சென்னை மொபைல்ஸ் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே சேல் பண்ணுறாங்க. அதனால் நாம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஏர் கூலர் வாங்க போனோம். போய் பார்த்துட்டு இருக்கப்பவே மாமா பில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஃபிக்ஸடு. இங்கே வந்து ஏசி வந்து மாட்டுக்கு வந்து இடம் இல்லை. ஏன்னா ஃபுல்லுமே கருங்கல் வச்சு கட்டியிருக்காங்க நம்ம இருக்க குவார்ட்ரஸு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டை போட்டோம்னாவே கிராக் விழுந்துடும். ஸோ எதுக்காக நம்ம சொந்த வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஏசி மாட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிட்டு ஏர் கூலர் மட்டும் வாங்க போனோம். ஸோ ஏர் கூலர் பார்த்திங்கன்னா 55 லிட்டரில் வாங்கினோம். அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 14,500 ரூபா. ஸோ அது வந்து எல்லாம் வாங்கிட்டு பில் போடுறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் இருக்கிற அத்தனை பேரும் அந்த கடைக்குள்ளே தான் இருந்தாங்க. அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து மொபைல்ஸு, லேப்டாப்ஸ் எல்லாமே ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னு பேரில் ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆஃபர்லாம் எதுவும் இல்லை லைஸ். ஆன்லைன் ப்ரைஸுக்கும் இவங்க ஷாப்லேயும் ஒரு 1000 ருபீஸ் தான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ 50% ஆஃபர்னு போட்டிருந்தாங்க. பட் பெருசாலாம் ஆஃபர் எதுவும் இல்லை லைஸ். ஸோ நாங்களும் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டு வீட்டில் வந்து செக் பண்ணுறோம். அது ஃபுல்லாக damage piece, second hand piece மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி நாங்கள் கடையிலே செக் பண்ணி தர சொன்னோம். பட் அது நல்லா நாங்கள் செக் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ நல்லா தான் இருக்கும், நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னாங்க. இங்கே வந்து பார்த்தா ஒர்க்கே அவ்வளோ அழகி. ஸோ நம்ம பெட்டுக்கு அடிக்கிற மாதிரி தான் வாங்கினோம் ஹைட்டாக. பட் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கீழே பார்த்து அடிக்கிற மாதிரி இல்லாமல் மேலே பார்த்து அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் போய் மறுபடியும் வேறு கொடுங்க அப்படின்னு கேட்டோம். ஸோ ஸ்டாக் வந்து இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா அப்போ வந்து ஏர் கூலர் வாங்குறாங்க, ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் எனக்கு கோவம் வந்து நான் போய் கேட்டேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க, கஸ்டமர் கிட்ட இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டோம். ஒரு அண்ணா மட்டும்தான், மற்ற கஸ்டமருக்கு நல்லாவே ட்ரீட் பண்ணாங்க எல்லோரும். அவ்வளோ க்ரௌடுலேயும் ஒரு அண்ணா மட்டும் ரொம்ப ஓவராக பேசின மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் ஆஃபர் போட்டிருக்கலாம், ஆஃபருக்கு அந்த டேமேஜ் பீஸ் தான் தருவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ எதுக்கு நாங்கள் நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, ஆஃபர் போட்டிருந்தா டேமேஜ் பீஸ் தான் தருவோம்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் நீங்கள் ஏமாற்றி கஸ்டமர் வைக்கணுங்காட்டி. அப்புறம் ஒரு அண்ணா வந்து நான் கண்டிப்பாக நாளைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பீஸ் எடுத்து தரோம் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு நாங்கள் இது இன்றைக்கி யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு புது பீஸ் கொடுக்கன்னா கொடுங்க, இல்லைனா அமௌண்ட்டு ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னோம். அவங்க இருந்துட்டு இல்லை அமௌண்ட்லாம் ரிட்டர்ன் பண்ண முடியாது, உங்களுக்கு நல்ல பீஸாகவே தரோன்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த நாள் காலையில் நல்ல பீஸ் தான் கொடுத்தாங்க. என்ன காலையில் 10 மணிக்கு கால் பண்ணி கேட்டால் அவங்க வந்து நைட்டு 10 மணிக்கு தான் அவங்க கொடுத்தாங்க. பட்டு நல்லா சூப்பராக நல்ல கண்டிஷனாக இருக்க ஏர் கூலர் தான் கொடுத்தாங்க. ஸோ அதில் ஹாப்பி தான். பட்டு எங்ககிட்ட அந்த அண்ணா அந்த மாதிரி ரூடாக பேசிடக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். லைஸ் நான் நினச்சது கரெக்டாக இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் எனக்கு மட்டுமே சொந்தமா அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருச்சு அலைஸ். என் பர்த்டே கிஃப்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அழகே.